இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் பேரியல் பொருளாதாரம். ஸோ பேரியல் பொருளாதாரத்தில் நம்ம major test, psychology test, current affair G K test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும் இன்னும் கால்பர் வரல, எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி படிக்காமல் இருப்பீங்க. பட் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் இப்போவே இருந்து படிக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக எக்ஸாமை நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம். நம்ம இப்போ படிக்கல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப பயத்தோட சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஒரு பயத்தோடய நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் ஒன்ஸ் நமக்கு கால்பர் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கம்மியான டைம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ள நம்மளால சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, நம்ம இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா சிலபஸை நல்லா கம்ப்ளீட் பண்ணலாம், அளவுக்கு அதிகமாக படிக்கலாம், எந்த ஒரு பயமும் இல்லாமல் வரக்கூடிய எக்ஸாம் நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து காமர்ஸை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் எக்கனாமிக்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம பிவி நரசிம்ம ராவ் இவரை வச்சு தான் நம்ம இந்த பேஜை வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ பிவி நரசிம்ம ராவ் வந்து யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வந்து சொல்லுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு எக்னா எக்கனாமிக் டீச்சராக இருந்துட்டு அவரை பற்றி தெரியல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எக்கனாமிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலே தமிழ்நாட்டு பொருளாதாரம்னா என்ன, இந்திய பொருளாதாரம்னா என்ன, ஒரு டைம்ல அதாவது முன்னொரு காலத்துல வந்து நம்ம இந்தியா பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல தமிழ்நாடு அண்ட் இந்தியா ரெண்டுக்குள்ள எக்கனாமிக் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக படிக்கக்கூடியதான் இந்த எக்கனாமிக். ஓகே, அப்போ இந்த எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு இப்போ நியூ சிலபஸ்ல வந்து ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த பத்து யூனிட்டுமே நமக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் நுண்ணிய பொருளாதாரம், யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் பேரியல் பொருளாதாரம்னா என்ன, அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் பண வங்கினா என்ன, யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் சர்வதேச பொருளாதாரம்னா என்ன, யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் பொது பொருளாதாரம்னா என்ன, யூனிட் சிக்ஸை பொறுத்த மட்டும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் அதனுடைய கொள்கைகள்னா என்ன, அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகைனா என்ன, அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் இந்திய பொருளாதாரம், யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் இந்திய பொருளாதாரம் டூ, அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் அளவு முறைகள். ஸோ இதை நம்ம ரீட் பண்ணும்போதே என்ன தெரியுது அப்படின்னா ஒவ்வொன்றையுமே நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன்று இருக்கு. இந்த யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் நுண்ணிய பொருளாதாரம். ஸோ நுண்ணிய பொருளாதாரத்துல நிறைய சயின்டிஃபிக்காக வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும், அதை நம்ம படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் பேரியல் பொருளாதாரம். ஸோ பேரியல் பொருளாதாரத்துல தேசிய வருமானம்னா என்ன, சமூக வருமானம்னா என்ன, அதே மாதிரி நுகர்வோர் முதலீட்டு கொள்கைகள்லாம் என்ன, இதை பத்தி படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக நிறைய சயின்டிஃபிக்கான நான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிக்கிற மாதிரி இருக்கும், அதையுமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் பண வங்கி. ஸோ பண வங்கினா என்ன, ஒரு பணத்துக்கான தேவை என்ன. ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, இல்லைன்னா ஒரு தௌசண்ட் இருக்கு. அந்த தௌசண்ட் வச்சு உங்களுடைய தேவைகள் வந்து என்னெல்லாம் பூர்த்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பார்க்கணும். அதை பத்தி டீட்டெயிலாக படிக்கக்கூடியதான் இந்த யூனிட் த்ரீ. ஓகே, அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் சர்வதேச பொருளாதாரம். ஸோ சர்வதேச பொருளாதாரம் வந்து யார் பண்ணுவாங்க, பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க வந்து இந்த சர்வதேச பொருளா பொருளாதாரம் வந்து பண்ணுவாங்க. இது போக நம்ம இந்தியா தமிழ்நாடு வந்து வேற ஒரு இடத்துல இருந்து நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அதையுமே வந்து கொண்டு வருவாங்க. அப்ப இது எல்லாமே வந்து பண்டமாற்று முறை, சர்வதேச பொருளாதாரம் பொருளாதாரம். ஸோ இதை பத்தியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலயுமே வந்து டபிள்யூ டி ஓ அப்படின்னா என்ன, அதே மாதிரி ஐஎம்எஃப்னா என்ன, பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, சார்க் அமைப்புனா என்ன, ஆசியன் அமைப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டாபிக் எல்லாமே வந்து காமர்ஸ் அக்கௌண்டன்ஸ்ல வந்து நல்லா கவர் ஆகும். ஸோ இதுலேயுமே வந்து கவர் ஆகுது. இது வந்து பேசிக்கான ஒரு அப்டேட்டு. எக்கனாமிக் டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் பொது பொருளாதாரம். ஸோ பொது பொருளாதாரம்னா என்ன, இப்போ நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுக்கு மாசம் மாசம் மளிகை சாமான் வந்து என்ன, குழந்தைக்கு வந்து எவ்வளவு செலவாகுது, கல்விக்கு வந்து எவ்வளவு செல செலவாகுது, மெடிசனுக்கு வந்து எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம பட்ஜெட்டா வந்து போடுவோம் ஒரு மாசத்துக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பட்ஜெட் இருக்கும். அப்போ அது என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, தமிழ்நாட்டிலையுமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பட்ஜெட் போடுவாங்க. அது எல்லாம் தான் சேர்த்து இந்த பொது பொருளாதாரம். ஓகேவா? ஸோ நீங்க சிலபஸ் எடுத்து பாருங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதுக்கப்புறமா பொருளாதார வளர்ச்சி. ஸோ பொருளாதார வளர்ச்சினா என்ன, இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி வந்து நல்ல குரோத்தாக இருக்கு. அப்போ அதை பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகை. ஸோ ஒரு டைம்ல சுற்றுச்சூழல் வந்து அவ்வளவு ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள காலகட்டத்தில் சுற்றுச்சூழல் வந்து அவ்வளவு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கு. மக்கள் தொகையுமே வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இப்போ வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து இப்போ வரைக்குமே வந்து எடுக்கல. ஸோ அதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக யூனிட் எட்டு ஒம்பது இந்த ரெண்டுமே வந்து இந்திய பொருளாதாரத்தை பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ நம்ம இந்தியாவில் எக்கனாமிக் லெவல் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு காலத்தில் கால காலத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எப்படி இருந்துச்சு, ஐந்தாண்டு திட்டம்னா என்ன, நிதி ஆயோக்னா என்ன, அதே மாதிரி இந்தியாவில் நிதி அமைப்பு வந்து எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏ டு செட் எல்லாமே வந்து இந்த யூனிட் எட்டு ஒன்பதுல வந்து நம்ம நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் அளவு முறைகள். ஸோ அளவு முறைகள்லாம் என்ன, இப்போ ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனிக்கு அளவுக்கு அதிகமான ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதை வந்து நம்ம வச்சுக்கிற முடியாது. ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, அளவு முறைகள் என்ன, அதை பத்தி படிக்கக்கூடியது யூனிட் பத்து. இது போக டபிள்யூடிஓ அதாவது வேர்ல்டு ட்ரே ட்ரேட் ஆர்கனைசேஷன்னா என்ன, அதே மாதிரி ஜிஏடிடி அதாவது General Agreement and Tariff Trade இதை பத்தி நம்ம படிக்கணும். அதே மாதிரி இயூ அதாவது யூரோப்பியன் யூனியன் இதை பத்தியுமே படிக்கணும். அதே மாதிரி ASEAN Association of South South East Africa Asian Nation இதை பத்தி நம்ம படிக்கணும். இது போக சார்க் சார்க் அமைப்புனா என்ன, அதாவது South Asian Association of Regional Cooperation இதை பத்தி நம்ம படிக்கணும். இதே மாதிரி பிரிக்ஸ் அதாவது Brazil, Russia, India, China and South Africa இதை பத்தி நம்ம படிக்கணும். அதாவது பிரிக்ஸ் அமைப்பை பத்தி. ஐஎம் ஐஎம்எஃப்னா என்ன, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இதை பத்தி நம்ம படிக்கணும். அது ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். அடுத்து பிக்யூஎல்ஐ அதாவது physical quality of life index இதை பத்தி நம்ம படிக்கணும். அடுத்து ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். அடுத்து நிதி ஆயோக். நிதி ஆயோக் பொறுத்த மட்டும் இதுல என்ஐடிஐ நிதி இதை பத்தி ஃபுல் அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா National Institution of for Transforming India. அப்போ இதுல இவ்வளவு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து இருக்கும்போது நம்ம எவ்வளவு தெளிவாக படித்தோம் அப்படின்னா மேஜரில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, படிக்க வேண்டியது கடல் மாதிரி இருக்கு. நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம படிச்சிடலாம். நம்ம படிக்கவே இல்லை, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்போம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, ஸோ வரக்கூடிய இருபத்தி ஒ இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எக்கனாமிக் மேஜருக்கான Tamil medium and English medium ரெண்டுக்குமே சேர்த்து டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக் எல்லாமே கவர் ஆகுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ், அதாவது new syllabus wise U G, P G, reference, further update எல்லாமே கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில நம்ம படிக்க வேண்டியது தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, அதை படிக்கணும். சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். அதே மாதிரி மேஜர் படிக்கணும், கல்வி உளவியல் படிக்கணும், நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி பொது அறிவு, இது எல்லாத்தையுமே படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, இவ்வளவு என்ன படிக்க வேண்டியது இருக்கு, நம்ம படிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? படித்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்கலாம். படிக்கவே இல்லை, எந்த ஒரு எஃபர்ட்டும் போடலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் டிஆர்பின்னு சொல்லி நிறைய அகாடமி இருக்கு, அங்கே எல்லாமே வந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அப்படி கிடையாது. பட் படிக்கிறவங்க எல்லாருமே கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? சிலபஸை பாருங்க, ப்ரீவியஸ் கொஸ்டினை பாருங்க, ஸ்கூல் புக்கை பாருங்க. இப்போ இந்த நிதி ஆயோக் அப்படின்னா நிதி ஆயோக்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பாருங்க, ஜிடிபினா என்ன அப்படிங்கிற மாதிரி பாருங்க. டெய்லியுமே வந்து உங்களோட மேஜர்ல ஏதாவது ஒன்று அப்டேட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நான் எதுவுமே அப்டேட் பண்ண மாட்டேன், ஆனால் ஆசை மட்டும் இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ்க்கு வந்து நம்ம major test, psychology test, current affair G K test, Tamil தொகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் பண்ணுறோம். Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து new syllabus wise material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஈஸியாக நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். நான் கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல, அப்புறமா மட்டும் எப்படி படிப்பீங்க? ஸோ இதுலையுமே வந்து நிறைய சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ இதையுமே திங்க் பண்ணி பாருங்க. ஒருத்தங்க படிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ரீசனுமே வந்து தடையா இருக்காது. ஸோ படிங்க, படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாமை வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம அகாடமியில் அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இந்த சிலபஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே நான் வாட்ஸ்அப் அந்த நம்பர்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல நான் போஸ்ட் பண்ணுவேன். அதையுமே நீங்க ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப்பை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.